அனைவருக்கும் வணக்கம். நம்ம Adada Kanitham சேனல்ல முந்தைய ஆண்டுகளுக்கு கேட்கப்பட்ட போட்டித் தேர்வு கணக்குகளை பற்றி பார்த்துருக்கோம். அந்த வரிசையில் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு டிஇல கேட்கப்பட்ட கேள்வி. ஒரு சதுரத்தின் மூலைவிட்ட நீளம் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ கொடுத்துருக்காங்க? அஞ்சு ரூட் ரெண்டு சென்டிமீட்டர் எனில் அதன் பக்க அளவு கேட்குறாங்க. இந்த கேள்வியில் நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் என்ன தெரிஞ்சிருக்கோம்னா, இது ஃபர்ஸ்ட் சதுரம். சதுரத்தில் எதை பற்றி பேசுறாங்கன்னா டயகனலை பற்றி பேசுறாங்க, மூலைவிட்ட நீளம். இப்போ சதுரத்தின் மூலைவிட்டத்துக்கு என்ன ஃபார்முலா? சதுரத்தின் மூலைவிட்டத்துக்கு என்ன ஃபார்முலானா ஏ ரூட் ரெண்டு தான் ஃபார்முலா. அப்போ இந்த ஃபார்முலா தெரிஞ்சால் இந்த கணக்கு முடிஞ்சிடும். கேள்வியில் என்ன கொடுத்துருக்காங்க? அதே மூலைவிட்ட நீளம் என்ன கொடுத்துருக்காங்க? அஞ்சு ரூட் ரெண்டு. இந்த இடத்துல இந்த ஏ இருக்குல்ல, இந்த ஏ யாரை டினோட் பண்ணுதுன்னா பக்கம். ஏங்கிறது யாரு? பக்கம். அப்போ பாருங்க, ரூட் ரெண்டுக்கு ரூட் ரெண்டு இருக்கா? இருக்கு. பக்கத்துக்கு நேராக யார் இருக்கா? அஞ்சு. அப்போ இதற்கான விடை என்ன? சதுரத்தின் பக்க அளவு எவ்வளோ? அஞ்சு. ஆன்சர் என்ன? அஞ்சு. ரைட்டா? அஞ் அஞ்சுங்கிறது உங்க கொடுத்துருக்க ஆப்ஷனில் எங்கே இருக்குது? ஆப்ஷன் ஏல இருக்குது. அப்போ இந்த கணக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு என்ன தேவைன்னா சதுரத்தோட மூலைவிட்டம் காண்பதற்கான ஃபார்முலா தெரியணும். சதுரத்தோட மூலைவிட்டம் காண்பதற்கான ஃபார்முலா என்ன? ஏ ரூட் ரெண்டு. அப்போ கொடுத்துருக்க ஆப்ஷனில் ஏங்கிறது பக்கத்தை மென்ஷன் பண்ணுது. அப்போ ஏ ரூட் ரெண்டுக்கு நேராக சமப்படுத்தணும்னா அஞ்சு ரூட் ரெண்டு இருக்குது. அப்போ ஏக்கு நேராக என்ன இருக்குது? அஞ்சு இருக்குது. அப்போ ஆன்சர் என்ன? அஞ்சு.
Adada Kanitham சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.